வெண்முரசோட சிறப்பே அது தூய தமிழில் இருக்கிறது தான். அதை வாசித்தா மட்டும்தான் முழுசாக ருசிக்க முடியும். ஆனால் இது காதில் கேட்குறதுக்கான கதை. அதனால் கதையை மட்டும் நான் சொல்கிறேன். முழுசாக அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்க வாசிங்க. ஓகே, கதைக்கு போவோம். முதற்கனல் பகுதி 1, வேள்விமுகம். வேசர தேசம் அப்படின்னு ஒரு இடம். அது எங்கே இருக்குன்னா, நம்ம இந்தியாவில், அதாவது பாரத தேசத்தில் கோதாவரி கரை இருக்குங்களா, அதுக்கும் நர்மதா நதிக்கும் இடைப்பட்ட நாடு தான் வந்து வேசர நாடுன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க கிருஷ்ணை நதிக்கரை, கிருஷ்ணா, அதில் தண்ணி எப்படி ஓடும்னா கருநீல நீரோடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கருநீலம் நல்ல ஒரு வார்த்தை. அங்கே இருக்க புஷ்கரவனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நாகர்குல தலைவியாக இருக்க மானசாதேவி இருட்டினதுக்கப்புறம் அவங்க இருக்க குடிலுக்கு முன்னாடி ஒரு மண் விளக்கை பற்ற வச்சுட்டு அவங்களுக்கு ஜரத்கார ரிஷியில் பிறந்த அவங்களோட ஒரே பையனான ஆஸ்திகனை தூக்கி மடியில் உட்கார வச்சுட்டு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நாகர்குலத்தவர்கள் இவங்க எல்லாரும் வாழ்கிற அந்த சின்னஞ்சிறு மலை கிராமம் இருக்கு இல்லைங்களா, அதை சுற்றிலும் முதல்ல எது சுற்றி வளைக்குதுன்னா அந்த காட்டிலேருந்து வர கடும் குளிர். அந்த குளிர் முதல்ல வந்ததுக்கப்புறம்தான் அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்களும் பறவைகளும் எழுப்புகிற அந்த சத்தம் இருக்கு இல்லைங்களா, அது வருதான். அந்த குட்டி பையன் பெரிய கண்கள் கொண்டவன். தான் அம்மாவோட மடியில் உட்காந்துக்கிட்டு அதில் இருக்க ஒரு அணைப்பை, தன்னோட தலைமையில் ஏற்படுற அவங்க அம்மா விடுற அந்த மூச்சு காற்றை, அது ஒரு அவங்களோட நெருடலை வருடலை அதை அப்படியே உணர்ந்தபடி அப்படியே வேடிக்கை பார்க்குறான். இவங்க வச்ச விளக்கில் அவங்க வீட்டு வாசலில் இருக்க அந்த செண்பகத்தோட அடிமரம் ஒரு தூண் மாதிரி காட்சியளிக்குது. அந்த தூணை தாண்டி அதுக்கப்புறம் இருக்க இருட்டு தான் இவன் பார்க்குறான். இருட்டை அப்படியே உத்து பார்த்துட்ருக்கான். கரெக்டாக அவங்க அம்மா மானசாதேவியும் இருளை பற்றி தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருள் அப்படிங்கிறது முதல் முடிவற்றது. அதாவது இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆரம்பத்துலேருந்தே அது மட்டும்தான் இருக்குது. அதிலேருந்து தான் வானகம் எல்லாமே வந்தது. அந்த இருள் வந்து ஒரு மாபெரும் நாகப்பாம்பின் வடிவில் இருந்தது. கற்பனையும் கனவும் ஊழ்கமும், ஊழ்கம்ங்கிற ஒரு அருமையான தமிழ் சொல்ல இங்கே கொடுத்துருக்காரு. ஊழ்கம்னா தியானம். நான் இனிமேல் அங்கே அந்த வார்த்தை வர இடத்துல நான் தியானம்னே சொல்கிறேன். கற்பனையும் கனவும் தியானமும் எட்ட முடியாத அளவுக்கு நீளம் கொண்ட அந்த நாகம் கண்களற்றது. ஏன்னா அது மட்டும்தான் இருக்குது. அந்த பாம்பு, அந்த நாகம், அது பார்ப்பதற்கு அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அது தான் வாழை வாயால் கவ்வி விழுங்கி ஒரு வளையமாக கிடக்கு.
இந்த மாதிரி தான் வாலையே கவ்விட்டிருக்க ஒரு பாம்பை பற்றி பல இலக்கியங்கள் பல காவியங்கள் பேசுது. அதை பற்றி இணையத்தில் தேடி படிச்சுக்கிங்க, ரொம்ப முக்கியமானது. அந்த முதல் முதல்ல இருக்க ஒரு நாகம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பேரே கிடையாது. ஏன்னா அதை பேர் சொல்லி கூப்பிட்றதுக்கு யாருமே இல்லை. அதனால் அது வந்து தன்னை நா அகம் அப்படின்னு சொல்லிக்குது. நா அகம்னா நான் இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் அதோட அர்த்தம். அதுதான் பின்னாடி மருவி நா அகம் நாகமாக மாறுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாகத்தோட அகத்தில், அதாவது அதோட உள்ளுக்குள்ளே ஒரு விளைவு பிறந்தது. அப்படின்னா ஆசை. அந்த ஆசை அதுக்கு இரண்டு கண்களாக அதோட முகத்தில் திறக்குது. அந்த கண்ணில் ஒரு கண் வந்து சுடர்விட்டு எரியும் செந்நிறமான ஆதித்யன், அதாவது சூரியனாகவும், இன்னொன்று வெண்ணிற ஒளிவிடும் குளிர்ந்த சந்திரனாகவும் இருந்தன. அந்த கண்களால் அந்த நாகம் தன்னைத்தானே பார்த்து கொண்டது. இது நான் அப்படின்னு சொல்லிக்கிச்சு. இது நான் என சொல்லி கொண்டது. இருக்கிறேன் என்று அறிந்தது. இனி என்று கேட்டுக்கொண்டது. அந்த சொற்கள் அதனுள் அகங்காரமாக மலர்ந்த பொழுது அதன் தலையில் படம் விரிய ஆரம்பித்தது. சுருண்டு கிடக்கும்போது பாம்புக்கு படம் இருக்காது. அப்படி நிமிர்ந்து அகங்காரமாக மலரும்போது தான், அகங்காரமாக மலர்ந்த போதுன்னு சொல்கிற பாருங்க, படம் விரிய ஆரம்பித்தது. பின்பு பல்லாயிரம் கோடி தலைகள் முளைத்தெழுந்து படங்களாக விரிந்தன. பல்லாயிரம் கோடி கணக்கான தலைகள் ஒரு பாம்புக்கு எப்படி இருக்கும்? அவற்றில் பல கோடி கண்கள் முளைத்தன. அவையெல்லாம் ஆதித்யர்களும் சந்திரர்களுமாக மாறி இருளெங்கும் மின்ன ஆரம்பித்தன. அந்த தலைகளில் இருந்து நீண்டு பரந்த செந்நிறமான நாக்குகள் தழல்களாயின. நெருப்பு. குழந்தை குளிர் கொண்டவன் போல் தன் உடலை சுருக்கி கைகளை காலிடுக்கில் சொருகிக் கொண்டான். அவன் அன்னை அவனுடைய மென்மயிர் பரவிய தலையை தன் கைகளால் வருடிக்கொண்டே சொல்ல ஆரம்பித்தாள். அந்த முதல் நாகத்தோட உடல் என்றென்றும் அசைவே இல்லாமல் தான் கிடந்தது. ஏனென்றால் வானத்திலிருந்து இடத்தை முழுக்க அதுதான் நிறைத்திருந்தது. பல கோடி யுகங்களுக்கு பின்னால் அது தனக்குள்ளேயே முதல் அசைவை நிகழ்த்தி கொண்டது. அதற்காக தன்னை அது இரண்டாக பிரித்து கொண்டது. ஒரு பாம்பு தன்னைத்தானே ரெண்டாக பிரிச்சுக்குது. தன்னுடைய உடலின் மேல் பகுதியை கருமையாகவும் கீழ்ப்பகுதியை வெண்மையாகவும் ஆக்கியது. முடிவில்லாமல் சுருண்டு கிடந்த தன் உடலுக்குள்ளே அது ஊர்ந்து கொள்ள ஆரம்பித்தது. கருமை விசைமிக்கதாக இருந்தது. அதை இராட்சச குணம் என்று அது அறிந்தது.
வெண்மை சீரானதாக இருந்தது. அதை சத்துவகுணம் என்று அது அறிந்தது. மீண்டும் கோடான கோடி ஆண்டுகளான போது அந்த இரு குணங்களும் நாகத்திலிருந்து தோலாக உரிந்து தனியாக பிரிந்தன. முதல் நாகம் அவற்றை தன் குழந்தைகள் என அறிந்தது. அவற்றை அது நீங்கள் வளருங்கள், உங்கள் குலம் அழிவற்றதாக அமைவதாக என வாழ்த்தியது. கரிய நிறமான நாகத்தின் பெயர் தட்ச பிரஜாபதி. அப்படின்னா இமையாத கண்கள் கொண்டவன் என்று அர்த்தம். வெண்ணிறமான நாகத்தின் பெயர் மரீசி பிரஜாபதி, வெண்ணிற ஒளி என்று அதற்கு பெயர். அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டு பல கோடி ஆண்டுகள் வானத்தை நிறைத்து விரிந்து கிடந்தார்கள். அவர்களால் தான் திசைகள் உருவாகி வந்தன. தட்சனின் தலை கிடந்த எல்லை மேற்கு என்றும் மரிசியின் தலை கிடந்த எல்லை கிழக்கு என்றும் அறியப்படலாயிற்று. கிழக்கிற்கும் மேற்கிற்கும் காவலாக வடக்கும் தெற்குக்கும் உருவாகி வந்தன. திசைகள் உருவாக்கத்தை எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. தழுவி தழுவி இறுகிய பின் மேலும் தழுவும் பொருட்டு அவர்களின் தழுவல் சற்றே தளர்ந்தபோது இருவருக்கும் நடுவே காலம் புகுந்து கொண்டது. இன்னொரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். தழுவி தழுவி இறுகிய பின் மேலும் தழுவும் பொருட்டு அவர்களின் தழுவல் சற்றே தளர்ந்த பொழுது இருவருக்கும் நடுவே காலம் புகுந்து கொண்டது. வாவுல மரிசி காலத்தை 6 வேளைகளாக உணர ஆரம்பித்தான். ஒவ்வொரு காலத்துக்கும் ஒன்று என தன்னிலிருந்து 6 உடன் பிறந்தாரை உருவாக்கி கொண்டான். அங்கரஸ், அத்ரி, புலஸ்தியன், வசிஷ்டன், புலகன், கிருது என்ற அறுவருடன் இணைந்து 7ஆக ஆனான். அவர்கள் எழுவரும் வானத்தில் 7 விண்மீன்களாக அமர்ந்து கனவு கண்டார்கள். வானத்தை முழுக்க நிறைத்துவிட வேண்டுமென விரும்பினார்கள். அவர்களின் விருப்பம் கோடான கோடி ஆண்டுகளாக நீடித்து தியானமாகி தவமாகி புதிர்ந்தபோது அது வீரணி என்ற ஒளிமிக்க வெண்ணிற நாகமாக ஆகியது. அவளை அவர்கள் அசிக்னி என்று பெயர் சூட்டி மகளாக வளர்த்தனர். அவள் வளர்ந்ததும் அவளை தட்ச பிரஜாபதிக்கு மணம் செய்து கொடுத்தனர். இப்போ அப்படியே கொஞ்சம் கதையை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா, ஒரு நாகம் ரெண்டாக பிரிஞ்சது. அதில் ஒரு நாகம் தனக்கு தானே 6 உடன் பிறந்தவர்களை சகோதரர்கள் உருவாக்கிக்கிச்சு. அது 7 பேரும் சேர்ந்து தியானம் பண்ணி தவம் பண்ணி அவங்களுக்கு அசிக்னி அப்படின்னு ஒரு மகள் பிறக்குது. அந்த அசிக்னியை இதுக்கு முன்னாடி பிரிஞ்சது இல்லைங்களா தட்ச பிரஜாபதி, அந்த இமைக்காத கண்கள் கொண்டவன், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. விண்ணிலும் மண்ணிலும் விரிந்துள்ள அனைத்தும் தட்சனுக்கும் அசிக்னிக்கும் பிறந்தவையே என்றாள் மானசாதேவி. இந்த ரெண்டு, ஒரு பாம்புக்கும் ஒரு இப்போ புதுசாக பிறந்த வெண்ணிற நாகத்துக்கும் பிறந்தது தான் இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே அப்படிங்கிறாங்க. முடிவில்லாத காமமே தட்ச பிரஜாபதி, அசிக்னியும் முடிவில்லாத வளம்.
கொல் என்ற இச்சையே தட்சன், அலி என்ற இச்சையே அசிக்னி. அதாவது எது இருந்தாலும் நான் எடுத்துக்குவேன், கொள்வேன் அப்படிங்கிற இச்சை, ஆசை தான் தட்சன். எந்த வச்சிக்க வச்சிக்க அப்படின்னு கொடுக்குற ஆசை தான் அசிக்னி. எழுவதன் வீரியமே தட்சன், விரிவதன் வல்லமையே அசிக்னி. அவர்களிலிருந்து தான் தேவகுலங்கள் அனைத்தும் பிறந்தன, அசுரகுணங்கள் பிறந்தன. நடுவே மனிதர்களும் மிருகங்களும் பறவைகளும் புழுப்பூச்சிகளும் தாவரங்களும் பிறந்தன. அவர்கள் வாழ்வதற்காகவே 7 விண்ணகங்களும் 7 பாதாளங்களும் உருவாகி வந்தன. தட்ச பிரஜாபதிக்கு பிறந்த 60 மகள்களில் ஒருத்தியின் பெயர் கத்ரு. அவளை மரிசியின் மைந்தனான கசியபன் மனம் புரிந்து கொண்டான். இந்த உறவுலாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். இந்த பெயர்கள்லாம் மகாபாரதத்தில் முக்கியமான பெயர்கள். இந்த பெயர்களில் எங்கேயாவது ஒரு கடவுள் இந்தியாவில் எங்கேயாவது ஒரு மூலையில் வழிபட்டு கொண்டு தான் இருப்பாங்க. அவள்தான் நாகர்குலத்தின் ஆதி அன்னை என்றாள் மானசாதேவி. யார்? கத்ரு. கத்ரு 14 மடிப்புகளாக சுருண்டு அனைத்துலகங்களையும் வளைத்து கிடந்தாள். அவளுடைய தலை 7ஆம் விண்ணிலும் வால் நுனி 7ஆம் பாதாளத்திலும் இருந்தது. அவளுடைய கரிய உடலெங்கும் கோடான கோடி விண்மீன்கள் மின்னிக் கொண்டிருந்தன. அவளுடைய கண்கள் இரு செந்நிற ஆதித்யர்களாக கிழக்கிலும் மேற்கிலும் சுடர்விட்டன. அவளுடைய பிளவுண்ட சென்னாக்கு கோடான கோடி யோசனை தொலைவுள்ள நெருப்பாறாக வானில் பெருக்கெடுத்து அலைப்பாய்ந்தது. நமது கிராமங்களில் ஆலமரத்தின் அடியில் கல் விழிகளுடன் கல்படம் எடுத்து கோயில் கொண்டிருப்பவள் நம்முடைய ஆதி அன்னை கத்ருவே என்றாள் மானசாதேவி. கிழக்கே ஒளிமிக்க சிறகுகளுடன் எழுந்த கசியபன் கத்ருதேவியிடம், உனக்கு நான் மைந்தர்களை அளிக்கிறேன். வெல்ல முடியாத அறிவுத்திறன், நிகரற்ற அழகு, பேரழகு ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு குணத்தை மட்டும் நீ உன் மைந்தர்களுக்காக தேர்வு செய்யலாம் என்கிறார். கத்ருதேவி, இவை அனைத்தும் அழியக்கூடியவை. அழியாத ஒன்றே முடிவில்லாமல் பெருகிக் கொண்டிருக்கும் வல்லமை, அழிவில்லாமல் இருந்து கொண்டிருக்கும் இச்சை. அந்த குணமுள்ள குழந்தைகளை எனக்கு அளியுங்கள் என்று சொன்னாள். ஆம், அவ்வாறே ஆகுக என்று கசியபனும் வாக்களித்தான். அதாவது கசியபன் கத்ருக்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு குழந்தைங்க பிறக்க போது அதுக்கு வெல்ல முடியாத அறிவு, நிகரற்ற வீரம், பேரழகு, இந்த மூணில் எது வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இந்த மூணுமே வேண்டாம், அழிவில்லாத ஒன்று, அதாவது தொடர்ந்து பெருகிக்கிட்டே இருக்க வல்லமை, அதை கொடுக்குற ஆசை, இச்சை, இந்த குணம் வேணும் அப்படிங்கிறாங்க. எப்படி பாருங்கள், ஒரு இனம் தொடர்ந்து பெருகிறதுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக கேட்டிருக்காங்க. அவங்க அப்படியே ஆகுகன்னு சொல்கிறாங்க. அவ்வாறே கத்ருதேவி நீல நிறமான ஒரு முட்டையை ஈன்றாள். அதை அவள் முத்தமிட்டு உடைத்தபோது கண்ணங்கரிய 1000 நாகப்பாம்புகள் வெளிவந்து நெளிந்தன. அவர்களிலிருந்து நாகவம்சம் உருவாகியது. விண்ணிலும் மண்ணிலும் பாதாளத்திலும் கத்ருவின் மைந்தர்களான நாகர்களே ஆள்கிறார்கள் என்றாள் மானசாதேவி. விண்ணை ஆள்பவன் சேஷன், பாதாளத்தை ஆள்பவன் வாசுகி. நிறைய பேர் இந்த வாசுகின்னா பெண் நினச்சிக்கிறாங்க. இல்லை, வாசுகிங்கிறது ஆண் நாகம். மண்ணை ஆள்பவன் தட்சகன். தட்சகனின் 1000 மனைவிகளிலிருந்தான் மண்ணில் உள்ள அனைத்து நாகங்களும் உருவாயின. அந்த நாகங்கள் மனிதர்களுடன் புணர்ந்து நாகர்குல மக்கள் உருவாகினார்கள். பாரத வருஷத்தின் எல்லா மூலை முடுக்குகளிலும் நாகர்கள் பெருகி நிறைந்தனர். குன்றாத பிறப்பு வீரியமே அவர்களின் வல்லமையாக இருந்தது. அதாவது இந்த நாகர்கள் அப்படிங்கிறது இந்தியாவில் முக்கியமான அரசியல் பேசக்கூடிய ஒரு விஷயம். பூர்வகுடி மக்கள்மாங்க. அம்பேத்கர் இந்த நாகர்களை பற்றி சொல்லியிருக்கார். இந்தியாவின் பூர்வகுடி மக்கள் நாகர்களே அப்படிங்கிறார். தட்சகனின் வம்சத்தில் வந்த காலகனின் மகளாகிய என் பெயர் மானசாதேவி. எனக்கு ஜகல்கௌரி, சித்த யோகினி, நாகபாகினி என்றெல்லாம் பெயர் உண்டு. இளமையிலேயே நான் காட்டுக்கு சென்று சிவனை எண்ணி கடுந்தவம் செய்தேன். நாகப்படம் சூடிய சிவன் தோன்றி உனக்கு என்ன வரம் தேவை என்றான். முழுமை நிலையின்றி ஏதும் எனக்கு தேவையில்லை என்று சொன்னேன். நீ பெண்ணானதால் கருவுறாமல் உனக்கு முழுமை நிலை கைகூடுவதில்லை. பாசிமணிகளுக்குள் பட்டுச்சரடு போல மனிதர்களுக்குள் விதியின் நோக்கம் ஊடுருவி செல்கிறது. இந்த ஓமையை கவனிங்க. பாசிமணிகளுக்குள் பட்டுச்சரடு போல மனிதர்களுக்குள் விதியின் நோக்கம் ஊடுருவி செல்கிறது. உன் கருப்பையின் நிறைவை உணர்ந்தபின் மீண்டும் வருக என்று சொல்லி விஷத்தின் அதிபன் மறைந்தான். வேசரவனத்தின் குகையொன்றுக்குள் ஜரத்காரு என்ற முனிவர் அதன் மேல் குவட்டில் இருந்து சொட்டும் மலைத்தேனை மட்டும் உண்டு தவம் செய்து வந்தார். வழி தவறி உள்ளே சென்ற மின்மினி ஒன்றின் ஒளி வழியாக கனத்த இருள் மண்டிய அந்த குகை பாதாளத்துக்கான நுழைவாயில் என்று அறிந்து ஒரு நாள் அவர் அதற்குள் நடந்து சென்றார். 100 மடிப்புகளை கொண்ட அந்த பாதையின் முடிவில் அதலம் எனப்படும் முதல் கீழுலகு இருந்தது. அதல பாதாளம்னு சொல்கிறாங்க, அது இதுதான் போல இருக்கு. அங்கே நெளியும் கருநாகங்களில் புல் நுனிகளில் புழுக்களைப் போல அள்ளிப்பற்றி தொங்கி கிடந்த 1000 சிறிய மனித உருவங்களை கண்டார். அதாவது புல் நுனியில் புழு இருக்கிற மாதிரி கருநாகங்களில் சின்ன சின்ன மனுஷ உருவங்கள் தொங்கிட்டு இருக்கிறத பார்க்குறார். அவைகளெல்லாம் தன்னுடைய மூதாதையர் என்பதை உணர்கிறார். உன் உதிரம் முளைத்தெழவில்லை, எங்களுக்கு அன்னமும் நீரும் அளிக்கப்படவில்லை, ஆகவே இந்த உலகில் வாழ்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதாவது உன் உதிரம் முளைத்தெழவில்லை, உன்னோட ரத்தம் அடுத்த ஒரு தலைமுறையை உருவாக்கலை, அவங்கக்கிட்டேருந்து எங்களுக்கு அன்னமும் நீரும் அளிக்கப்படலை, அதனால் நாங்கள் மேலுலகுக்கு செல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்க. ஒளிக்கு மீண்டு வந்த ஜரத்கார் முனிவர் தன்னுள் இருந்து தன் மூதாதையரின் வம்சத்தை உருவாக்க எண்ணிய நேரத்தில் நான் அவரை சந்தித்தேன். சொல்கிறது யார்? இந்த பையனோட அம்மா.
மண்ணுலகை ஆளும் அரசனாகமான தட்சகன் என்னை தேடி வந்து அளித்த ஆணையின்படி அங்கே சென்றேன். தட்சகன் தான் இவங்களை வந்து அந்த முனிவரை சந்திக்க அனுப்பியிருக்காரு. கண்ணங்கரிய ஆலமரம் போல் 1000 தலைகளுடன் என் முன் எழுந்து நின்ற தட்சகன், தேவி, நீ பிறந்ததன் நோக்கம் நிறைவேறவிருக்கிறது என்று சொல்லியிருந்தார். கண்ணங்கரிய ஆலமரம் போல் 1000 தலைகள். நான் குகைவாயிலுக்குச் சென்று என் காதலனைத்தையும் கொண்டு மாயா வடிவம் எடுத்து நின்று முனிவரின் மனம் கவர்ந்தேன். ஒரு அழகான பெண்ணாக மாறியிருக்காங்க. யார்? இந்த அம்மா. ஆனால் இவங்க ஒரு பாம்பு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னை அவர் ஓடும் நீரை சாட்சியாக்கி மனம் புரிந்து கொண்டார். அவருக்கு என்னில் பிறந்த மகன் நீ என்றாள் மானசாதேவி. நீ பிறப்பதற்குள்ளேயே என்னை உன் தந்தை விட்டு சென்று விட்டார். ஏன் விட்டு போனார்? அகத்திலும் புறத்திலும் அவரை நான் என்னுடைய காதலின் மாயத்தில் வைத்திருந்தேன். ஒரு மயக்க நிலையில் வச்சுருக்காங்க. சுற்றி என்ன நடக்குதுன்னு யோசிக்க விடாத ஒரு மாய நிலை. அவரது பகலும் இரவும் காலையும் அந்தியும் நான் உருவாக்கியவை. அவர் கண்ட மண்ணும் விண்ணும் காடும் நதிகளும் என் கற்பனையில் உருவானவை. ஒரு கணம் கூட அவர் அந்த மாயையில் இருந்து விடுபடவரக்கூடாது என்பதால் நான் இரவும் பகலும் தூங்காமல் இருந்தேன். ஆனால் ஒரு நாள் அவர் ஆலமரத்தடியில் துயில்கையில் நானும் சற்று கண்ணயர்ந்து விட்டேன். விழித்து கொண்ட அவர் தூங்கும்போது மட்டுமே என்னில் வெளிப்படும் என் நாக வடிவத்தை கண்டார். அக்கணமே மாயைகள் அனைத்தும் கலைந்து முன்னும் பின்னும் காலத்தை கண்டு திகைத்து நின்றார். ஒரு மயக்கத்தில் இருக்கும்போது ஒரு விஷயம் தெளியும் போது மீதி எல்லாமே தெளிஞ்சிரும். தான் பக்கத்தில் படுத்துக்கிட்டு இருந்த தன்னோட மனைவிக்கு பதிலாக ஒரு பாம்பு படுத்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஒரு கணத்தை யோசிச்சு பாருங்கள். அதலத்தில், அதாவது அந்த முதல் பாதாள உலகத்தில் அவர் கண்ட மூதாதையர் பாதாள மூர்த்திகளான கருநாகங்களே என்று உணர்ந்தார். அருகே இருந்த ஓடை நீரை அள்ளி எனக்கு சாபம் கொடுப்பதற்காக ஓங்கினார். ஏமாத்திட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கோவத்தில் சாபம் கொடுக்க போகிறார். உங்கள் சாபத்தை என் வயிற்றில் வளரும் உங்கள் மைந்தனும் பெற வேண்டுமா என்று அவரிடம் கேட்டேன். ஆம், வேறு வழியில்லை. இக்கணத்தில் எண்ணியவற்றை நான் திரும்ப பெற முடியாது. அதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டா திரும்ப பெற முடியாதுங்கிறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் நான் ஒன்று மனசில் நினச்சிட்டா கூட அதை நான் திரும்ப பெற முடியாதுங்கிறாரு. உன் மைந்தன் ஆயுள் முழுமை பெறமாட்டான், நீ புத்திர சோகத்தில் இறப்பாய் என்று சாபம் கொடுத்த பின் மனமுடைந்து அழ ஆரம்பித்தார். என்ன இருந்தாலும் அவருக்கும் அது பையன்தானே, தான் சொந்த பையனுக்கே சாபம் கொடுத்தாச்சு. என்னென்னு ஆயுள் முழுமை பெறமாட்டான்.
அதுவும் இல்லாமல் தன்னோட மனைவி புத்திர சோகத்தில் இறப்பாய் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு அவர் அலறாரு. சாபம் வாங்கின இந்த அம்மா பக்கத்தில் உட்காந்து ஆறுதல் சொல்லுது. நான் அவர் அருகே அமர்ந்து, இதில் வருந்துவதற்கு ஏதுமில்லை, நீங்களும் நானும் நாம் ஒருபோதும் அறிய முடியாத கால நாடகத்தின் இரு சிறு துளிகள் மட்டுமே என்கிறேன். ஆம், உன் மாயையால் என்னை சூழ்ந்து கொண்டாய். அந்த மாயையால் எனக்கு ஒரு வரம் கொடு. உன்னையும் இக்குழந்தையையும் முற்றாக மறந்து நான் செல்ல வேண்டும் என்று அவர் என்னிடம் கூறினார். அவ்வாறே ஆகுக என நான் வரமளித்தேன். அந்த ஓடையை தாண்டியதும் அவர் உன்னையும் என்னையும் முழுமையாக மறந்தவராக ஆனார். என்ன ஒரு ட்ராஜடி பாருங்க. ஒரு வாழ்ந்து ஒரு குழந்தைய கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு தான் கையாலேயே சாபமும் கொடுத்துட்டு அதை தாங்க முடியாமல் இதை நான் மறக்கவா செய்யணும்னு சொல்லி அந்த பெண்ணகத்துக்கிட்டேயே வரம் வாங்கிட்டு அவர் கிளம்புறாரு. உன்னை உன் மாமன் வாசுகியின் உதவியுடனே வளர்த்தேன். ஞானத்தின் விதைகளை உன்னுள் ஊன்றிவிட்டேன். நீ கற்கும் கல்வி உன்னை முழுமையாக்கும். உனக்கு முதுமை இல்லை. உன் தந்தை உனக்களித்த வரமாகவே அதை கொள். உன்னை முதியவனாக பார்க்கும் நிலை எனக்கு இல்லை. அது என் காதலுக்கு அவர் அளித்த கொடை என்றே எண்ணுகிறேன். உன்னுடைய சின்னஞ்சிறு உடலுக்குள் விதைக்குள் பெருமரம் போல் இப்பிரபஞ்சத்தின் பெருநிகழ்வு ஒன்று குடியிருக்கிறது. எப்படி பாருங்க, அவங்க அப்பா கொடுத்த சாபம், உன் மைந்தன் ஆயுள் முழுமை பெறமாட்டான் அப்படிங்கிற சாபத்தை உனக்கு முதுமை இல்லை அப்படிங்கிற வரமாக இந்த அம்மா ஒரு பாசிட்டிவாக பார்க்குது. அதை வந்து தன்னோட காதலுக்கு அவர் கொடுத்த பரிசாகவும் பார்க்குது. எவ்வளோ லவ் இந்த அம்மாவுக்கு. குழந்தை பெருமூச்சு விட்டது. பெரிய கனவுகள் சிறிய உடலை அலைக்கழித்தன போலும். தன் தோள்களை குறுக்கிக் கொண்டு அன்னையின் ஆடை நுனியை எடுத்து கட்டை விரலில் சுற்றி கடித்து கொண்டே அண்ணாந்து நோக்கியது. மகனே, நீ பிறந்ததற்கான தருணம் இப்போது வந்துவிட்டது. நீ நாளையே கிளம்பு என்று மானசாதேவி தன் மகனை மெல்ல அணைத்து அவன் காதுகளில் மெதுவாக சொன்னாள்.